Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பெரியவெட்டி ஏரியாவில் ஒரு முப்பது சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. கட் ரோடு பேச பூமி வந்துருமுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டிங்க. நம்மளுக்கு எப்போவுமே வாய்க்கால் தண்ணி பாயுங்க இந்த பூமிக்கு. வாய்க்கால் பார்த்தீங்கன்னா இரு ஜூனும் தண்ணி போயிட்டுருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டுங்க இந்த பூமி தானுங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டு மாதிரி முப்பது சென்ட் இருக்குதுங்க. வாய்க்கால் பாருங்க எப்படி தண்ணி வந்துட்டுருக்குன்னு. இரு ஜூனும் இந்த பூமிக்கு வாய்க்கால் தண்ணி வாயுங்க. இந்த பூமி தானுங்க முப்பது சென்ட். முப்பது சென்டோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா தானுங்க. பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு சின்ன பட்ஜெட்டில் பூமியே இல்லைங்க. இவ்வளோ தண்ணி சௌகரியத்தோடங்க. பூமி கட் ரோடு பேஸ் வந்துருங்க. ரோடு பேஸ்லேயே பூமி வந்துருங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தால் இது தாராளமாக வாங்கலாமுங்க. மெட்டல் ரோடுங்க, இது தார் ரோடு ஆயிருமுங்க. முப்பது சென்டெல்லாம் சின்ன பட்ஜெட்டில் கிடைக்கிறதே இல்லைங்க. பக்கத்துல எல்லாம் வீடு தான் இருக்குதுங்க. முப்பது சென்ட் டோட்டல் ப்ரைஸ் பன்னெண்டு லட்ச ரூபாய்ங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.